ஜெய் ஸ்ரீராம். Tamil Uthayan சேனலுக்கு வருக வருக என்று வரவேற்கிறோம். இன்னைக்கு வந்து நம்ம கனடாவை பத்தி பார்க்க போறோம். கனடா காலிஸ்தானி தீவிரவாதிகள் வெள்ளையர்களுக்கு எச்சரிக்கை. ஓகே மேன், கனடா வந்து நீங்க எந்த ஏதாவது இது எப்படின்னு கேட்டாக்க, இன்னைக்கு வந்து எப்படி வந்து பங்களாதேஷ் ஆயிருக்கிறதோ, எப்படி வந்து பாகிஸ்தான் ஆயிருக்கிறதோ, எப்படி பல ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸ் ஆயிருக்கிறதோ, எங்கெல்லாம் இந்த கூட்டங்கள் வந்து கூட இருக்கோ அங்கெல்லாம் எப்படி ஆனதோ அதே போல் இன்று ஆகிறது கனடா என்பதை நான் காமிக்க போறேன். இதை தவிர நண்பர்களே, அதாவது நீங்க இப்ப உங்க குழந்தைகள் எல்லாம் இங்க படிக்கிறதுக்கு அனுப்புறேன் அப்படின்னு நினைச்சாக்க ரெண்டு முறை எனக்கு நம்பர் இங்க போட போறேன், வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டுட்டு அப்புறம் பண்ணுங்க. ஓகே, ஏன்னு கேட்டாக்க இந்த வருடத்தை விட என்னோட அடுத்த வீடியோ வரப்போது என்னன்னு கேட்டாக்க 2025 வந்து கனடாவோட பயங்கரமான ஒரு காலகட்டமாக இருக்க போகிறது. ஏன் என்பதையும் நான் கூறப்போகிறேன். ஓகே, நீங்க அடுத்த வீடியோல அதை பத்தி நான் பண்ண போறேன். அதனால அது முடி தொடர்புல இருங்க. ஓகே நண்பர்களே, இப்ப நம்ம இதை பார்ப்போம். கனடாவில் காலிஸ்தானி தீவிரவாதிகள் வெள்ளையர்களுக்கு எச்சரிக்கை. அதாவது தான் வீட்டுல பாம்பு வளர்த்தினாக்க என்ன ஆகுனாக்க ஒன்னதாண்டா கொட்டும் மடையா அப்படின்னு. அது என்ன, இல்ல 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 நீ வளர்த்துருக்க, நான் பக்கத்து வீட்டுக்காரனை கொத்துவேன், நான் போய் கொத்திட்டு வரும். ஓகே, அதுதான் இன்று நடக்கிறது கனடாவில. இதை வந்து நான் உங்களுக்கு வீடியோ என்ன நடக்குதுங்கிறது காமிக்க போறேன். இந்த வீடியோல பாருங்க. ஓகே, நீங்க வந்து அமேசிங்கான வீடியோ. பட் நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நண்பர்களை இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தயவு செஞ்சு எவ்வளவு பீப்புள்கிட்ட முடியுமோ. ஏன்னாக்கா இங்க என்ன நடக்குதுங்கிறது நம்ம குழந்தைகளுக்கு தெரியணும். ஏன்னா எல்லாரும் பல பேர் இந்த கனவுல இருப்பாங்க, என்ன எங்க வரணுங்கிறதுக்கு அதனால தெரியணும், அவங்க பெற்றோர்களுக்கு தெரியணும். அதனால தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க. அதோட இல்லாம இந்த வீடியோவை லைக் பண்ணி, காமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, இந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த சேனலை, Tamil Uthayan சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணனாக்க பண்ணி பெல் பட்டனை பிரஸ் பண்ணி நம்ம கூட இணைந்திருங்கள். நம்ம நிறைய சர்வீசஸ் பண்ணிட்டு இருக்கோம். சமஸ்கிருதம் சொல்லி தரது, வேதிக் மேத்தமெட்டிக்ஸ் சொல்லி தரது, நம்ம குழந்தைகளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது. ஓகே, இது பல சேவை காரியங்கள்ல இணைந்திருக்கோம். நம்ம செய்யறது பிடிச்சிருந்துன்னா தயவு செஞ்சு நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, இதுதான் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர். நம்ம அதுல இணைந்தும் நம்மளோட ஒரு தார்மீக மெசேஜ் வருது, அதையும் தொடர்பு கொண்டு நீங்கள் பெற்று மகிழலாம் நண்பர்களே. ஓகே, இப்ப வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னாக்க, நீங்க அதாவது இத பாருங்க, இதுதான் நம்மளோட இப்ப கனடாவில் காலிஸ்தானி தீவிரவாதம், வெள்ளையர்களுக்கு எச்சரிக்கை. இத பார்த்துட்டு இருக்கிற பொலிட்டீஷியன் எல்லாம் எப்படி இருக்கான் பாருங்க. இது இருக்கான் பாருங்க, இந்த லெப்ட்ல இவர் தான் பிரைம் மினிஸ்டர் கனடாக்கு. மத்தவனுங்க எல்லாம் எப்படி வந்து கூட்டு சேர்ந்து எப்படி இந்த நாட்டை கூறு போடுகிறார்கள். ஓகே, இந்தி கூட்டம் போல எப்படி இங்க இந்தி கூட்டம் இருக்கிறதோ இதே போல அங்க கனடால என்ன நடக்குது அப்படிங்கிறத காமிக்க போறேன். இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. ஏன்னாக்க இதுல வந்து நான் ஒரு வீடியோ காமிக்க போறேன் இப்ப அங்க என்ன நடக்குதுன்னு. ஓகே, எப்படி இவர்கள் எச்சரிக்கை விடுகிறார்கள் அப்படின்னு. Okay, let's see that video. Okay, இங்க பாருங்க, நான் இப்ப இந்த வீடியோவை நான் போட போறேன், பாருங்க. ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் கேளுங்க. ஓகே, இங்க பாருங்க, இது நடந்துட்டு இருக்கு. ஓகே, இது வந்து நகர் சங்கீர்த்தனம் என்று கூறும் இந்த நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கு.
Tap tap ਭਾਈ, ਲਾਈਕ ਸ਼ੇਅਰ ਕਰੀ ਚਲੋ, ਲਾਈਕ ਸ਼ੇਅਰ ਕਰੀ ਚਲੋ, ਲਾਈਕ ਸ਼ੇਅਰ ਕਰੀ ਚਲੋ। Please everybody like, share, tap tap.
பாருங்க,
Everybody like, share. This is our country. We are owner of Canada.
கேளுங்க.
We are proud Canadian. Like, share everybody, like, share. Hello Portia, like, share. This is our country. Sorry. We are owner of this country. We are Khalistan. This is our country. You are from Europe.
காதுல விழுதுங்களா?
We are owner of this country.
காதுல விழுதுன்னா சொல்லுங்க, காதுல விழுதுன்னு.
Go back to Europe.
ஏதாவது Difficulty இருந்தா சொல்லுங்க.
Go back to England. Deport our England people. You go back to Europe. You are not Canadian. We are Canadian. This is our country. You are invaders. We are native Indian. You go back. Go back. You white people, go back to your Europe. Go back to your England. We are owner of this country, you white people. This is our country. This is our country, our land. You come here from Europe and England. Go back. Go back, Simon, go back. You go back. You go back, white people. Go back, go back. This is our country, our land. You go back, England. White people, go back.
அதாவது இது என்ன உதாரணம் என்றால் நண்பர்களே, பாம்பை வீட்டுல வளர்த்தா வளர்த்தபடையும் கொட்டுமா. ஓகே, அதான் இப்ப இவனுங்க என்ன, இவங்களோட வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த கனடாக்காரங்களுக்கு இவனுங்க வந்து எப்படி வந்து மத்த நாட்டுல இருக்கிற துரோகிகள், இந்த மாதிரி இந்த தீவிரவாத கூட்டம் இருக்கு பாருங்க, சிக்கனுங்க, இவ இந்த காலிஸ்தானி கூட்டம், இவங்களை வச்சுட்டு எப்படி இவர்கள் தொழில் நடத்தி கொண்டிருக்கிறார்கள், எப்படி பெரிய பெரிய டெரரிஸ்ட் அட்டாக்கு இன்னைக்கு வந்து நடக்கிற வந்து வெடிகுண்டு வச்சிருவோம்னு சொல்லி மிரட்டல் வருது. ராமர் கோயிலை தகர்ப்போம் என்று கூறுபவன் ஒரு கனடா சேர்ந்த தீவிரவாதி. இத மாதிரி வந்து இவங்களை வந்து எப்படி இத்தனை நாள் வந்து இவங்களை வச்சுட்டு எப்படி வந்து பாகிஸ்தானோ எப்படி வந்து பங்களாதேஷோ அதை போலதான் கனடா இன்னைக்கு இருக்கிறது. ஓகே, இதை வந்து திருத்துவதற்கு ஒரு பெரிய புரட்சிகரமான ஒரு லீடர், அதாவது இங்க வந்து ஸ்டீவன் ஹார்பர்னு ஒரு PM இருந்தார். ஓகே, அந்த ஆள் இருந்த முடிய இந்த தீவிரவாத கூட்டங்கள் பயந்து கொண்டு உட்கார்ந்து இருந்தது. ஆனா இன்னைக்கு அத போல ஒருத்தரும் கண்ணுக்கு தெரியல. ஓகே, இது வந்து ஒரு அயோக்கியர்களின் கூடாரமாக ஆவதற்கு காரணம் என்னன்னாக்க இங்க இருக்கிற லீடர்ஷிப் அது மாதிரியே இருக்கு. அதனாலதான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க முன்னாடி வந்து இப்ப 2-3 வருஷம் முன்னாடி 5 வருஷம் முன்னாடி முடிய கனடா வந்து நம்பர் 1 டெஸ்டினேஷன் நம்ம குழந்தைங்களுக்கு படிக்க வர்றதுக்கு. ஆனா இன்னைக்கு வரமாட்டேங்கிறாங்க. ஏன்னு கேட்டாக்க இந்துக்கள் மேல தாக்குதல், தீவிரவாதி. இங்க எப்படின்னு கேட்டா 5 நிமிஷத்துக்கு ஒரு கார் திருட்டு போகுது. எது நான் சொல்றதை பார்த்தா நீங்க வந்து ஓ ஓ எப்படி இது 5 நிமிஷத்துக்கு ஒரு காரா? நம்ம ஊரை பத்தி கச்ச முச்சன்னு பேசுறானுங்க, அங்கேயே நம்ம கார்லாம் நல்லா இருக்கு, இங்க வந்து எப்படியா 5 நிமிஷத்துக்கு ஒரு காரு திருட்டு போவோம், சும்மா போட்டு வர்றீங்களா அப்படின்னு நீங்க கேட்கலாம். இல்ல, இதெல்லாம் இன்சூரன்ஸ் வெப்சைட்ல இருக்கிற டேட்டா நண்பர்களே. ஓகே, வேணா நான் எப்ப வேணா ப்ரொடியூஸ் பண்ண முடியும். ஓகே, ரெண்டாவது 20 நிமிஷத்துக்கு ஒரு வீடு சூறையாடப்படுகிறது. ஓகே, இங்க இருக்கிற போலீஸ் என்ன சொல்றான்னா, யாராவது திருடன் வந்தான்னாக்க அவன் கூட முட்டி மோதி பண்ணாத, நீ வந்து உங்க வீட்டுல இருக்கிற வாசல்ல சாவி வச்சுக்கோ, கார் சாவி, வீட்டோட முக்கியமான ரூம் சாவி எல்லாம் அதுல வச்சுக்கோ, வந்தா அந்த சாவியை தூக்கி போட்டுரு, அவ்வளவுதான், நீ நகர்ந்துரு, ஏன்னாக்கா இல்லாட்டி அவனை சுற்றுவான் அப்படின்னு. யார் இது? போலீஸ் சொல்றது. ஓகே, இது மாதிரிலாம் இருக்கிறதுக்கு காரணம் இத மாதிரி தீவிரவாத கூட்டங்களை உள்ள கொண்டு வந்து ஓகே இவர்கள் செய்வதுதான். இந்த கனடாவோட காலிஸ்தானி தீவிரவாதிகள் வெள்ளையர்களுக்கு கொடுக்கும் எச்சரிக்கையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீர்கள்? இங்க வந்து கனடா வந்து வெஸ்டோட வைல்டு வெஸ்ட் என்று கூறுவார்கள் டெக்சஸ், அது மாதிரி இது வந்து இது வந்து கனடா வந்து இன்னைக்கு வெஸ்டர்ன் பாகிஸ்தானாக மாறி இருக்கிறது. இதை வந்து காலிஸ்தானாக மாற்றுவோம் என்று இவர்கள், நம்ம வந்து அதுக்கு ஆதரவு கொடுக்கிறோம். பை the by, அதாவது நாத்தம் பிடித்த இந்த கூட்டம், அதாவது தீவிரவாத கூட்டம் யாருக்கு கேட்பான்? ஓகே, நல்ல சீக்கியர்கள் இருக்கிறார்கள். ஓகே, அவர்கள் நம் நண்பர்கள், நம் சகோதரர்கள், நம் சகோதரிகள். ஆனா வந்து இந்த தேச துரோக கூட்டம் இருக்கே, இது நமக்கு எதுக்கு வேணும்? இருக்கிறது போதாத நம்ம ஊர்ல, இதை வேற கூட்டு வந்து வச்சுக்கணுமா? அதனால நீங்க காலிஸ்தானை வாங்கி கொண்டு இங்கேயே நல்லா இருங்க என்று ஆசீர்வதிக்கிறோம். நீங்க என்ன நினைக்கிறீங்க இதை பத்தி? கனடாவில் காலிஸ்தான் வருமா? இவர்கள் வெள்ளையர்களுக்கு கொடுக்கும் எச்சரிக்கையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீர்கள்? பார்த்துட்டு எங்களுக்கு வந்து காமெண்ட் பண்ணி சொல்லுங்க.
இன்னமும் கனடாவை பத்தின வீடியோக்கள் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குனாலும் காமெண்ட் பண்ணி சொல்லுங்க. நாங்க வந்து இதை பத்தி எல்லாம் கனடாவை பத்தின எல்லா பாலிடிக்ஸும் நம்ம பாரத் மார்க்ல கவர் பண்றோம். பாரத் மார்க்னு நம்ம சேனல், அங்க போய் அதை லைக், ஷேர், காமெண்ட் பண்ணுங்க, கனெக்ட் பண்ணிக்கோங்க. அங்க நம்மளோட வாட்ஸ்அப்பிலும் இணைந்திருங்கள். எல்லா செய்திகளும் உங்களுக்கு வரும். அதோட இல்லாம இங்க வந்து நம்ம கொஞ்சம் கம்மியா கொடுக்குறோம் கனடா பத்தி. ஏன்னா இது முழுக்க தமிழ் போக்கஸ் இருக்கிறதுனால இதுல கம்மியா வருது. ஆனா இதெல்லாம் முக்கியமான வீடியோக்கள். ஏன்னா நம்ம குழந்தைகள் அங்க படிக்க போறாங்க. அதனால அவங்க பெற்றோர்களுக்கும் அவங்களுக்கும் அங்க நடக்கிறது என்னன்னு தெரியணுங்கிற நினைக்கிற சில வீடியோக்கள் உண்டு இங்க கொண்டு வருவோம். உங்களுக்கு எல்லா வீடியோ வேணும்னா நீங்க பாரத் மார்க்ல போயிட்டு நீங்க இந்த பாரத் மார்க் நம்ம யூடியூப் சேனல் இருக்கு, அங்க போய் நீங்க பாத்துக்கலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். உங்க கேள்விகள் இருந்தா இங்க போஸ்ட் பண்ணுங்க. நம்மளால முடிஞ்ச அதுக்கு ஆன்சர் பண்ணுவோம். இல்லாட்டி வாட்ஸ்அப்ல தொடர்பு கொள்ளுங்க. ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். உங்க குழந்தைகளோ தெரிஞ்சவங்களோ கனடால இருக்காங்க, ஏதாவது உதவிகள் வேண்டும் என்றாலும் நம்மளை தொடர்பு கொள்ளலாம் வாட்ஸ்அப் மூலமா. நம்மளால் முடிஞ்ச உதவிகள் அவங்களுக்கு கண்டிப்பா பண்ணுவோம். ஓகே, ஜெய ஸ்ரீராம் நண்பர்களே, நல்லா இருங்க.